Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சிம்பிளான ஒரு காளான் கிரேவி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வந்து நான் அந்த காளானை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வாட்டி தண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம தாளிச்சிடலாம் வாங்க. பாருங்கள், எண்ணெய் வந்துட்டு ஒரு நான் 2.5 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். நான் வந்துட்டு ஒரு 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா செவக்க வறுக்கணும். இப்போ இந்த காளான் கிரேவி செய்கிறதுக்கு தேவையான உப்பு இப்பயே போட்டுடுறேன். இந்த வெங்காயம் அப்போ தான் நல்லா வதங்கும். கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை வந்து இது மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் வதங்கணும், கொஞ்சம் செவக்கணும். ஏன்னா கிரேவிங்கிறதுனால கொஞ்சம் இது கொஞ்சம் செவந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் செவக்கட்டும். பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் செவந்துருச்சு. தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம். இந்த மிக்சியில் இருக்கிற தக்காளியும் இந்த பாருங்க, மிக்சியில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறதையும் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிடலாம். அதையும் எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு அதையும் போட்டுக்கிறேன் அதுலேயே. கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகா சும்மா அதை கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். தக்காளி பாருங்கள் நல்லா வந்து வதங்கிடுச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து மசாலாலாம் போட்டுடலாம். மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு 1/4 ஸ்பூனு. இந்த மசாலாலாம் நல்லா வதக்கி விட்ருங்க அந்த எண்ணெயிலேயே.
இப்போ எண்ணெயிலே அப்படியே வதங்கட்டும் மசாலாலாம். பாருங்கள், மசாலாலாம் போட்டு வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த காளானை வந்து இதில் போட்டுடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றாதீங்க. இந்த மசாலாலே அப்படியே வதக்கிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். காளான் வந்து தண்ணி விடும். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு நல்லா மசாலாலாம் நல்லா அதில் படுற மாதிரி கிளறி விட்டுட்டு அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். காளானில் தண்ணி விடும். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பார்க்கலாம். இந்த பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. இந்த காளானில் உள்ள தண்ணி தான் அது. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு தேவையான தண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். நானும் கொஞ்சம் ஊற்றுறேன். இது பாருங்கள், அந்த மிக்சியை கழுவுன தண்ணி தாங்க இது. தக்காளி அரைச்சோம்ல அந்த தண்ணி, அதை கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இப்போ உப்பெல்லாம் நீங்கள் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இப்போ வந்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிட்றேன். கொதிக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு ஒரு 5 நிமிஷம். எப்படி இருக்குது பார்க்கலாம். நல்லா திக்காயிடுச்சு. நல்லா காளானும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்துட்டு கரம் மசாலா தூள் இது கடைசியாக தான் போடணும். அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு சிம்பிளான ஒரு காளான் கிரேவி ரெடி. கொத்தமல்லி தழை மேலே போட்டுக்கிறேன். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அருமையான காளான் கிரேவி ரெடி பண்ணிட்டேன். இதை வந்துட்டு நல்லா வந்துட்டு இப்போ ஒரு சாதத்தில் வச்சு தொட்டு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு, சப்பாத்தி. இப்போ நான் செஞ்சுருக்கிறது வந்து தோசைக்கு தான் செஞ்சுருக்கேன்.
ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக சாப்பிட்றலாம். சிம்பிளாக இதே மாதிரி கிரேவியை செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லது. அதையும் இதையும் போட்டு நம்ம கலந்து கண்ணாமண்ணாலாம் போட்டு சாப்பிட்டோம்னாக்கா இப்போ பெரியவங்க ரொம்ப வயசானவங்களுக்கெல்லாம் ஒத்துக்காது. அதனால் வந்துட்டு சிம்பிளாக வந்துட்டு சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஒரு காளான் கிரேவியை அருமையாக ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் இதுமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் அதிகமாக வீட்டில் இருக்காங்க ஆளுங்க, பத்தாதுங்க இதெல்லாம் கொஞ்சமாக செஞ்சாக்கா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தேங்காவும் முந்திரி பருப்பையும் போட்டு கொஞ்சோண்டு அரைச்சி இதில் நீங்கள் சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா நிறையா கொஞ்சம் கிரேவி இருக்கும். நீங்கள் அது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் இன்றைக்கி தேங்காவும் எதுவும் போடலை, நைட்டில் தான் இப்போ செஞ்சுருக்கேன். அதனால் வந்துட்டு இதுவே போதுங்கிற மாதிரி நான் செஞ்சுட்டேன். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.